ஹலோ வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னாக்கா சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா நான் 1 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன், 2 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன், 3 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, கொஞ்சம் சோம்பு இதை போட்டு ஃபஸ்ட்டு லைட்டாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறமா மொத்த வெங்காயம் மொத்த தக்காளியுமே போட்டு அது கூடயே அரைச்சிக்க போகிறேன். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகா, சோம்பு இது எல்லாத்தையுமே நான் லைட்டாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், வெங்காயமும் தக்காளியும் மிக்சர் ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இதையும் அரைச்சி அப்படியே எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ நான் பார்த்தீங்கன்னாக்கா பட்டை, லவங்கம், ஏலக்காய், இலை இதை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு இந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், நல்லா கலந்து விட்டுட்டோம். இப்போ இது கொஞ்சம் நல்லா வதங்கும் பொழுது இதில் சிக்கனை ஆட் பண்ணிப்போம் நம்ம. பாருங்கள், இந்த வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் வந்து சிக்கனை ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். பாருங்கள், சிக்கனை நல்லா வந்து கலந்து விட்டு லைட்டாக வேகிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மசாலா ஆட் பண்ணுவோம். பாருங்கள், சிக்கன் வந்து லைட்டாக வேக ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து மசாலா ஆட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன், உப்பு ஆட் பண்ணியிருக்கேன், குழம்பு மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா இதை கலந்து விட்டுக்குவோம். பாருங்கள், மிளகாத்தூள்லாம் போட்டாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ நம்ம மேலே மூடிட்டு ஒரு 5 நிமிஷம் இதுலேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் லைட்டாக வேக வைப்போம். அப்புறம் தேவைன்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு கடைசியாக இறக்கிறதுக்கு முன்னாடி நம்ம பெப்பரை தூவி இறக்குவோம். பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துட்டு இருக்குது. நம்ம இப்போது கொஞ்சம் கலரி விடுவோம். இப்போ பாருங்கள், லைட்டாக தண்ணி ஊற்றி கறி முங்குற அளவு வச்சுருக்கேன். இப்போ கறி அப்படியே கொஞ்சம் வேகட்டும். இப்போ பாருங்கள், கறி நல்லா வெந்துக்கிட்டு வருது. இப்போ நான் பெப்பரை தூவ போகிறேன். பெப்பரை தூவி விட்டுக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா பெப்பரை தூவி விட்டுருக்கேன் மேலே. இப்போ இன்னும் கொஞ்சோண்டு வேகணும் சிக்கன், கொஞ்சம் வேக வச்சு இறக்கிடுவோம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், சிக்கன் நல்லா வெந்துடுச்சு. இது வந்து சிக்கன் குழம்பும் இப்போ நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கனாக்கா குருமா டேஸ்ட்டில் இருக்கும், சிக்கன் குருமா டேஸ்ட்டில். ஏன்னா நம்ம ஃபுல்லாக வெங்காயம் தக்காளி எல்லாமே அரைச்சி போட்டதுனால குருமா டேஸ்ட்டில் இருக்கும். இது பார்த்திங்கனாக்கா இட்லி, தோசை, பரோட்டாவுக்கு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி சிக்கன் குருமா பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.